நம்முடைய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தாய் தந்தையர்கள். அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிகளை, நம்மால் இயன்ற ஒத்தாசைகளை நாம் என்ன செய்யணும்? முழுமையாக நாம் தர வேண்டும். நம்முடைய அறியாத பருவத்தில், சிறு பிராயத்தில் நமக்கு எல்லா விதத்திலும் ஒத்தாசையாக உதவியாக பெற்றோர்கள் இருந்தாங்க. அவர்கள் வயோதிகர்களாக முடியாதவர்களாக ஆகிட்ட போது அவங்களுக்கு நம்மளால் இயன்ற உதவிகள் ஒத்தாசை செய்யக்கூடியவர்களாக நம்ம மாறணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல முடியாத நிலைமையில இயலாமையில் உள்ள என்னுடைய தந்தைக்கு பகரமாக நான் ஹஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க. ஒரு ஆணுக்கு பகரமாக ஒரு பெண் ஹஜ்ஜு செய்யலாமா, ஹஜ்ஜுன்ற கடமையை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நபி அவர்கள் செய்யலாம் என்பதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தாய்க்கு பகரமாக ஹஜ்ஜு செய்யலாமான்னு கேட்குறாங்க. அப்பயும் நபி அவர்கள் ஹஜ்ஜி அன்ஹா, அந்த தாய்க்கு பகரமாக ஹஜ்ஜை நிறைவேற்றும் சொல்கிறாங்க. ஹஜ்ஜுன்றது ஒவ்வொருத்தர் மீது கடமையாகக்கூடிய முக்கியமான